ஜெயலலிதாவை குலதெய்வம் என்று போற்றியவர், சசிகலா முதல்வராக வேண்டி மொட்டை போட்டவர், எடப்பாடியை நவீன கரிகால் சோழன் என்று புகழ்ந்து தள்ளியவர், ஓ பி எஸ் ஐ லட்சுமணன் என்று பூரித்து பேசியவர், பிறகு அதே ஓ பி எஸ் ஐ பின்னாளில் எட்டப்பன் என்று விளாசி தள்ளியவர் அவர்தான் ஆர் பி உதயகுமார். பசும்பொன்னில் நடைபெறும் தேவர் ஜெயந்தி குரு பூஜை விழாவில் எடப்பாடி பழனிசாமி நேரில் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்த ரத்த கையொப்பமிட்டு ரத்தம் ரத்த உறவை அழைக்கிறது என்று எடப்பாடிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் ஆர் பி உதயகுமார். யார் இவர்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு பிறந்த ஆர் பி உதயகுமாரின் சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பொத்தம்புளி. கிராமத்திலிருந்து நகரை நோக்கி சென்றால்தான் பிழைப்பு என்ற நிலையில் சொந்த ஊரை விட்டு மதுரை நோக்கி புறப்பட்டது உதயகுமாரின் குடும்பம். சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி குடும்பம் நடத்தி வந்த உதயகுமாரின் அப்பா போஸ் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். அந்த தீவிரம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு அவரை அரசியலை நோக்கி இழுத்தது. மதுரை அவனியாபுரம் மீனாட்சி நகர அதிமுக கிளை செயலாளராக இருந்த போஸ் மகனை எப்படியாவது வழக்கறிஞராக்க வேண்டும் என்பதில் லட்சியமாக இருந்தார். அப்பா தினமும் பேசும் அரசியலை பார்த்து வளர்ந்த ஆர் பி உதயகுமார் தன்னுடைய தந்தை போஸ் விருப்பத்திற்கேற்ப சட்டப்படிப்பை முடித்தாலும் அவருடைய நாட்டம் அரசியலில் தான் இருந்தது. தன்னுடைய அப்பா அரசியலில் பெரிய பதவியில் இல்லை என்றாலும் அரசியலில் ஒரு என்ட்ரி கொடுக்க, அறிமுகம் கிடைக்க கிளை செயலாளர் மகன் என்ற அடையாளமே அவருக்கு போதுமானதாக இருந்தது. அதிமுகவின் தேர்தல் பிரச்சாரங்களில் பொதுக்கூட்டங்களில் தவறாமல் இடம்பெற்று வந்த ஆர் பி உதயகுமார் மாணவர் அணியில் இடம் பிடித்தார். ஆர் பி உதயகுமார் கல்லூரியில் படிக்கும் போது காளிமுத்துவின் மகன் டேவிட் அண்ணாதுரையின் நட்பு கிடைக்க அந்த தொடர்பின் மூலம் அதிமுக மாணவர் அணியில் இடம் பிடித்தார் ஆர் பி உதயகுமார். பிறகு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் தேர்தல் பணிக்குழுவில் இடம் பிடித்தார் ஆர் பி உதயகுமார். அந்த சமயம் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பொறுப்பும் அவருக்கு கிடைத்தது. இதே காலகட்டத்தில் தான் சசிகலாவின் அண்ணன் சுந்தரவதனத்தின் மகனான வெங்கடேஷின் அறிமுகம் உதயகுமாருக்கு கிடைத்தது. இந்த அறிமுகம் தான் ஆர் பி உதயகுமாருக்கு அமைச்சர் பொறுப்பையும் பெற்றுக் கொடுத்தது. வெங்கடேஷின் சிபாரிசில் விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார் உதயகுமார். தென் மாவட்டங்களில் அதிமுக நடத்தும் போராட்டங்களில் கலந்து கொண்டு தன்னுடைய இருப்பை காட்டி வந்த உதயகுமாருக்கு சாத்தூர் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தார் வெங்கடேஷ். அந்த தேர்தலில் இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஆர் பி உதயகுமார் முதல் முறை எம் எல் ஏவாக இருந்தாலும் அவரை அமைச்சரவையில் இடம்பெற செய்தார் வெங்கடேஷ். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி கிடைத்தது உதயகுமாருக்கு. அதிமுகவில் அமைச்சர் பதவி கிடைப்பது கடினமானது அல்ல, ஆனால் அதை நிலைநிறுத்திக் கொள்வது மிகவும் கடினம். அதிமுக அமைச்சர்களை பொழுது விடிந்தால் பதவி இருக்குமா என்ற பதட்டத்திலேயே வைத்திருப்பார் ஜெயலலிதா என்று சொல்வதுண்டு. எனவே தனக்கு கிடைத்த வாய்ப்பு நழுவி விடாமல் இருக்க ஜெயலலிதாவின் குட் புக்கில் இடம்பெற நினைத்தார் உதயகுமார். வளைந்து குனிந்து ஜெயலலிதாவிடம் பணிவை காட்டி வந்த அமைச்சர்களை எல்லாம் ஓரம் கட்டினார் ஆர் பி உதயகுமார். ஜெயலலிதாவிடம் பணிவு மட்டுமல்ல, அவரிடம் எனக்கு பக்தியும் உண்டு, அவர் எங்களுக்கெல்லாம் குல தெய்வம், அவர் இருக்கும் இடம் கோவில் என்று சொல்லி ஜெயலலிதாவின் வீடு, தலைமைச் செயலகம் என அவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் செருப்பு போடாமலேயே நடந்து போவார் உதயகுமார். செருப்பு அணியாமல் செல்லும் அமைச்சர் என்று பத்திரிகையில் செய்தி வரும் அளவிற்கு தன்னுடைய பக்தியை காண்பிக்க அவரை அழைத்து செருப்பு போட்டுக் கொள்ளுங்கள் என்று ஜெயலலிதா கண்டித்த பிறகே காலணி அணிய ஆரம்பித்தார் உதயகுமார். இவ்வளவு பக்தி பணிவு இருந்தும் சில மாதங்களிலேயே அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தார் ஜெயலலிதா. அந்த சமயம் திருச்சி மேற்கு தொகுதி இடைத்தேர்தலை சந்தித்தது. அப்போது பிரச்சாரத்திற்கு வந்த ஜெயலலிதாவை வரவேற்க அதிமுக தேர்தல் பணிக்குழுவில் இடம்பெற்றிருந்த உதயகுமார் பல ஏற்பாடுகளை செய்திருந்தார். குறிப்பாக அந்த தொகுதியை அலங்கார மின்விளக்குகளால் ஜொலித்தது. அப்போது தொடர்ச்சியாக நான்கு ஐந்து மணி நேர மின்வெட்டை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருந்த சமயம் அது. எனவே எதிர்க்கட்சிகளுக்கு கண்டென்ட் கொடுக்கும் வகையில் இருந்த ஆர் பி உதயகுமாரின் நடவடிக்கையால் எரிச்சல் அடைந்த ஜெயலலிதா அவரை அமைச்சர் பதவியில் இருந்தே நீக்கினார். அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையை கவனித்து வந்த உதயகுமாருக்கு கூடுதலாக வருவாய்த்துறையும் கொடுக்கப்பட்டது. பன்னீர்செல்வத்திற்கு எதிராக அதே சமூகத்தை சேர்ந்த ஆர் பி உதயகுமாரை வளர்த்து விடுகிறார் சசிகலா என்ற பேச்சுக்கள் அப்போது எழுந்தன. பிறகு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலில் மதுரை திருமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வருவாய்த்துறை அமைச்சரானார் உதயகுமார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவை முதல்வராக்க வேண்டும் என்று பேசியவர்களில் முதல் நபர் உதயகுமார் தான். தியாக தலைவி சசிகலா முதல்வராக வேண்டும் என்றவர் அவர் போட்டியிட வசதியாக தன்னுடைய தொகுதியையும் விட்டுத்தர தயாராக இருந்தார். சசிகலா முதல்வராக வேண்டும் என்று ஜெயலலிதா சமாதியில் மொட்டை போட்ட அமைச்சர்களில் ஒருவர் உதயகுமார். தமிழகத்தின் முதல்வராக சசிகலா பொறுப்பேற்க வேண்டும், கட்சிக்கும் ஆட்சிக்கும் அவரே தலைமை தாங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றி அதனை சசிகலாவிடம் தந்து தன்னுடைய விசுவாசத்தையும் காட்டினார் உதயகுமார். ஆனால் நீதிமன்றம், வழக்கு, கைது என காட்சிகள் மாறிப்போக இபிஎஸ் ஓடு கைகோர்த்த உதயகுமார் பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் இரட்டை தலைமைக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டத் தொடங்கினார். இரட்டை தலைமைக்குள் மோதலா என்ற கேள்விகள் வரும்போதெல்லாம் அவர்கள் இருவரும் ராமர் லட்சுமணன் போன்றவர்கள். இபிஎஸ் ராமர் என்றால் ஓபிஎஸ் லட்சுமணர் என்று இருவரையும் விட்டுக் கொடுக்காமல் பேசி வந்தார் உதயகுமார். பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் அதிகார யுத்தம் நடக்கும் போது ஓபிஎஸ் ஐ அதிகம் விமர்சனம் செய்தவர்களில் ஒருவர் R B Udhayakumar. O P S Udhayakumar இருவரும் ஒரே சமூகம் என்பதால் ஓபிஎஸ் க்கு உதயகுமார் மூலமே பதிலடி கொடுத்து வந்தார் எடப்பாடி. ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ் ஐ எட்டப்பன் என்று விளாசி தள்ளினார் உதயகுமார். எந்த சசிகலா அதிமுகவுக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று சொல்லி ஆர் பி உதயகுமார் மொட்டை அடித்தாரோ அதே சசிகலாவை அதிமுகவுக்கும் உங்களுக்கும் இனி சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அவரோடு பேசியவர்களையும் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கொந்தளித்தார் Udhayakumar. O P S, Sasikala, T T V Dhinakaran இவங்க மூணு பேரும் சேர்ந்தாலும் பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்திற்கெல்லாம் மதிப்பு கிடையாது. பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் இணைந்து ராஜ்யம் அமைத்த வரலாறு கிடையாது என்று கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார் ஆர் பி உதயகுமார். மறுபுறம் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்ட விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியை நவீன கரிகால சோழன் என்றும் அரியர் மாணவர்களுக்கு ஆல்பாஸ் வழங்கிய விவகாரத்தில் மாணவர்களின் காவல் தெய்வம் எடப்பாடி என்றும் எம்ஜிஆர் காலத்தில் அதிமுகவில் பதினாறு லட்சம் தொண்டர்கள், ஜெயலலிதா காலத்தில் ஒன்றரை கோடி தொண்டர்கள், ஆனால் எடப்பாடியார் காலத்தில் இரண்டரை கோடி தொண்டர்கள். இன்று எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் எடப்பாடி என்று பழனிசாமியை வாய்ப்பு வரும்போதெல்லாம் புகழ்ந்து தள்ளி வரும் R B Udhayakumar Sasikala, T T V Dhinakaran, O Panneerselvam என மூன்று பேரையும் தாண்டி முக்குலத்தோர் சமூக வாக்குகளை பழனிசாமி பக்கம் கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கிறது அதிமுக தலைமை. இந்நிலையில் கடந்த ஆண்டு தேவர் ஜெயந்தி விழாவில் பசும்பொன் செல்லாமல் தவிர்த்தார் எடப்பாடி. முக்குலத்தோர் சமூகத்தில் தனக்கு எதிர்ப்பு இருக்கும் என்பதாலேயே பசும்பொன் செல்ல மறுக்கிறார் பழனிசாமி என்று பேசப்பட்டது. இப்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் முக்குலத்தோர் வாக்குகளை கவர இந்த ஆண்டு பசும்பொன்னுக்கு நேரடியாக செல்வார் என்று சொல்லப்படுகிறது. எனவே பசும்பொன்னுக்கு செல்லும் எடப்பாடியை வரவேற்கும் பொறுப்பை ஏற்றிருக்கிறார் ஆர் பி உதயகுமார். அந்த வகையில் தேவர் ஜெயந்தி விழாவிற்கு எடப்பாடியை வரவேற்கும் விதமாக ரத்தம் ரத்த உறவை அழைக்கிறது என்று ரத்த கையொப்பமிட்டு பழனிசாமியை அழைத்திருக்கும் ஆர் பி உதயகுமார் முக்குலத்தோர் வாக்குகளை இ பி எஸ் பக்கம் இழுத்து அவருடைய குட்புக்கிலும் இடம்பெற காத்திருக்கிறார்.